ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சப்பாத்தி மாவு ஈஸியாக சாஃப்டாக சீக்கிரமாக பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்றது பார்க்கலாம். சப்பாத்தி மாவு உப்பு நான் ஆல்ரெடி அதில் போட்டுட்டேன். சுடு தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி, இதில் ஆவி பறக்குது. வீடியோவில் கூட ஷூட் ஆகுது, தெரியுது நல்லாவே. ஆயில் கொஞ்சம், நெய் தான் இதோட சாஃப்ட்னஸ்க்கு முக்கியமான ரீசன். அதுக்கு நிறையாவும் போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும். பாருங்கள், வாங்க பனையலாம். இந்த டயத்தில் ஆயிலும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஊற்றணும். நான் வந்து இட்லி சட்டி தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு அமுக்கிறதுக்கும் பிசையறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பெரிய சட்டியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குமோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக பிணைய வரும். இந்த மாதிரி ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் அடித்தோன்னா நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் விடணும். அதுக்குள்ளே நம்ம வந்து சப்பாத்திக்கு ஏற்ற குருமா நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து இது ஒரு ஈஸியான டிப்ஸு. மாவு பிணைஞ்ச மிச்ச தண்ணியிலையே ஒரு துணியை வந்து நனைச்சி புழிஞ்சிட்டு இந்த மாவை மூடி வச்சுட்டா நம்ம வந்து குருமா செஞ்சுட்டு வரவங்களாட்டி மாவும் காயாது, நம்ம சாஃப்டாகவும் சப்பாத்தி போடலாம். இதுவும் ஈஸியான டிப்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். Bye, see you tomorrow.